Chengalpattu வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைமை அனகை எம்.சுரேஷ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி பட்டாசு வெடித்து கொண்டாடிய தவெக நிர்வாகிகள். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைமை அனகை எம்.சுரேஷ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பில் கேக் வெட்டி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் பங்கேற்று மாவட்ட இளைஞரணி தலைமை அனகை எம்.சுரேஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் சால்வை மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உடன் நிகழ்ச்சியில் பம்மல் கிருஷ்ணா, பல்லாவரம் ஸ்ரீ கார்த்திக், அனகை மணி, பொழிச்சலூர் கவின், அஸ்தினாபுரம் வெங்கடேசன், லட்சுமிபுரம் கார்த்திகேயன் உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தம்பி, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒருத்தர் விட்டுங்க. அவ்வளவுதான், ஏன்னா எல்லாம் ஏப்பா, மாலை போடவே இல்லையப்பா. மாலை, மாலை. எங்கப்பா மாலை? ஏப்பா, மாலை போடுப்பா. ஏப்பா மாலை வாங்கினது?
கேக்ல படுத்து பாரு தேவா. கேக்ல படுத்து பாரு.
யோ, ஆட்டோக்கார், ஒண்ணுமாயா நீ தான் இல்லாம இருக்கா?
இந்தப்பா, இந்தப்பா, அப்படியே எடுப்பா. எடுப்பா, அப்படியே எடுப்பா.
லைட்டா அப்படியே இன்னும் கொஞ்சம் லைட்டா.
தம்பி, அடுத்தது வந்து நிக்கிறாங்க. இன்னொருத்தர் மாலை போட்டு கேக் வெட்டணுமா? சீக்கிரம்.
நான் இந்த மாதிரியே போட்டு
அண்ணா, வழி ஒண்ணா.
ஹலோ, எப்போ வரீங்க?
உங்களுக்காக இவ்வளோ நின்று என் தப்பு முதல்ல.
இப்ப கேக் வரலாம்.
ஓகே.
ஓகே.
வா வா வா, காத்தி வாடா. காத்தி இல்லை.
மதுரை இதுன்றீங்க.
சுரேசனா ஸ்மைல். சிரிக்க மாட்டாரு உம்முன்னு இருந்தா.
இதுவா?
அது.
தம்பி.
ஓகே.
ரஞ்சித், அது எடு ரஞ்சித், அந்த மொபைல். இப்போ ஓகே, அந்த ரைட் சைடில் ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டில் கொடுத்துறீங்களா?
மணி ஆ ஆ சரி. அதெல்லாம் போடக்கூடாது. நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருந்தா அதை கடைசி வரைக்கும் மாத்தக்கூடாது.
அவன் போட்டான். போடு சாத்தி போடு.
வாங்க, அந்த பக்கம் பேலன்ஸ் பண்றது யாரா? சாரி விடுறா, கீழே வைடா. நீ வாடா. வா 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 வா. நீ வாடா. எங்க தம்பிராஜா?
இதோ வந்துட்டேன், வந்துட்டேன்.
வாங்க வாங்க நண்பரே, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வழி விடுங்க.
எதுக்கு வக்கீல் இப்படி எல்லாம் பேசுகிறா தெரியுமா?
ஓகேவா? ஓகேடா, அதான்.
அவர் கொடுங்க.
சிவகுரு கொஞ்சம் கூட்டுறா.
சர்வீஸ் சர்வீஸ்.
சர்வீஸ் அந்த பக்கம், அந்த பக்கம்.
தேவரே, தேவ நீ விட்டு இதா.
பசங்க.
இருங்க, இருங்க, நான் கொஞ்சம் சும்மா லைட்டா.
சாந்தி.
இங்க எடுங்க பாய். லைட்டா அவர் எவ்வளவு கேட்டா சாப்பிடுறாரு.
மூக்கந்தர மூக்கந்தர.
சரி, அடுத்து.
அதில் ரெண்டு பேர் தெரியல.
அங்க இங்க உட்காரு, உட்காரு.
ஏய், வந்துருங்க, ரெண்டு பேரும் வந்துருங்க. இப்படி வாங்க, வந்துருங்க.
ஏய், இது அடி போறீங்களா? கேக் போட்டு போற சார்.
ஏய்.
செவத்த பத்து மாடி. ஆ, செவத்துல.
பரவாயில்ல, விட்டு தல தல தல, விட்டு விட்டு. தல, விட்டுரு, வேணாம் விடு.
பசங்க நான் சாப்பிடுங்க. தடி போஸ்ட்.
பட்டாசு கஷ்டப்பட்டு வச்சாங்க. அந்த வெடி வேற கஷ்டப்பட்டு வச்சானா, அவனுக்கு கொஞ்சம் ஊட்டி விடணும்.
கேக் கொடுத்துட்டு இங்க பாருங்க.
மாலை போட்டு.
வரதுங்க.
அது வரல வந்துட்டா.